தமிழ்நாடு கிராம வங்கியில போய் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் 2 சவரன் நகை அடமானம் வைக்கிறார். 2 சவரன் நகையின் விலை 1,50,000 ரூபாய். இவரு லோன் கேட்டது அடமானம் வச்சது 50,000 ரூபாய். எல்லா ஃபார்மையும் பில் பண்ணிட்டு நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டு பில் பண்றாங்களாம். இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் நகையை 1.5 லட்சம் ரூபாய் நகையை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ எனக்கு 50,000 தான் கொடுக்குற, இன்னும் 1 லட்சம் ரூபாய் உங்ககிட்ட இருக்கு, என் சாதியை கேட்டு நீ என்ன கொடுக்க போற அப்படின்னு பேங்க்லயே இங்கேயும் சண்டை. ஏன்னா சாதியை பார்த்து காசு கொடுக்குறேன்னா நீ நகையை என்கிட்ட கொடுத்துரு, காசை கொடு, அப்ப என்ன மயிருக்கு நீ வந்து என் ஜாதியை கேட்கிற அப்படின்னு சொன்ன பிறகு, இல்ல இல்ல நீங்க உங்க ஜாதியை சொன்னாதான் அரசாங்கம் இந்த பணத்தை கொடுப்பேன்னு இப்போ ஒரு புது ரூல்ஸ் வந்திருக்கு, தயவு செய்து எங்க கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க, அரசாங்கம் கேட்க சொல்லுது, அதால கேட்கறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் பறையர் சமூகம் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணி அந்த காசை வாங்கிட்டு வர்றாரு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.